ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இண்டஸ் வேலி சிவிலைசேஷனுடைய கண்டினியூவேஷன் தான். ஸோ நம்ம லாஸ்ட் வீடியோவில் கலை உணர்வு, அவங்க சிந்துவெளி மக்களுடைய கலை உணர்வு வரைக்கும் பார்த்துருந்தோம். இதில் இந்த வீடியோவில் வந்து அதிலேருந்து கண்டினியூ பண்ணுவோம். ஸோ பண்பாட்டு பக்குவம் அப்படிங்கிறதுல என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா சிந்துவெளி மக்கள் ஓவிய கலையிலையும் சிறந்து விளங்குனாங்க அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. அவங்களோட முத்திரைகளில் படைப்போவியங்கள் வந்து காணப்படுது. எந்த ஒரு முன் உதாரணமுமே இல்லாமல் ஓவியங்களை வந்து சிறப்பாக வரைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இறந்தோர்களை வந்து புதைப்பாங்க இல்லையா, அந்த தாலிகள்லையும் ஓவியங்கள் வந்து வரையப்பட்டிருந்தது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக சமயம், சிந்துவெளி மக்கள் எந்த சமயத்தை ஃபாலோ பண்ணாங்க அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதாவது இவங்க அதிகமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தது அப்படின்னா செல்வ பெருக்கத்துக்கும் வாழ்க்கை வசதிக்கும் தான். ஸோ அவங்க அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து சமயத்தை ஒரு சம்பிரதாயம் சடங்காகவும் தான் வந்து பார்ப்பாங்க. அதாவது இவங்களுடைய சிந்துவெளி மக்களுடைய முத்திரைகளில் இருக்கக்கூடிய உருவங்கள், வடிவங்கள் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அவங்க இயற்கையை தான் வந்து வழிபட்டிருக்காங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ விலங்குகளுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் பெண் தெய்வ வழிபாடு சிந்துவெளி மக்கள்கிட்ட இருந்தது. ஆணையும் தெய்வமாக வழிபட்டிருக்காங்க. மரங்களும் வந்து வழிபாடாக இருந்திருக்கு. இயற்கை வழிபாடு தான் சிந்துவெளி மக்களுடைய வழிபாடாக இருந்திருக்கு. எந்தெந்த மரம் அப்படிங்கிறது இதில் கொடுக்கல, அது வந்து ஸ்கூல் புக்கில் இருக்கும், பார்த்துக்கோங்க. அடுத்ததாக இவங்களுடைய இனம் அப்படின்னு எடுத்துட்டோன்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் முக்கியமான இனங்கள் அப்படின்னா அது 7. திராவிடர், இந்தோ ஆரியர், மங்கோலியர், ஆரிய திராவிடர், மங்கோலிய திராவிடர், சைத்தோ திராவிடர், துருக்கி, ஈரானியர் அப்படின்னு சொல்லி 7 பிரதான இனங்கள் தான் இந்தியாவில் இருக்குது. அதில் சிந்துவெளி மக்கள் வந்து திராவிட இனத்தை சேர்ந்தவங்களாக இருப்பாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஏன்னா திராவிட இனத்தோடைய தாக்கம் தான் வந்து அதிகமாக இருக்குது. பஞ்சாப், சிந்து, பலுச்சிஸ்தான் இந்த இடங்களில் திராவிடர்கள் வாழ்ந்ததுக்கான சான்றுகள் வந்து கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பலுச்சிஸ்தானில் இன்றைக்கும் பிரௌஹி அப்படின்னு சொல்லக்கூடிய திராவிட மொழியை வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அதாவது சிந்துவெளி மக்கள் திராவிட இனத்தை சேர்ந்தவர்கள் அப்படிங்கிறத வந்து உறுதி செய்வதாக இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஆர்கியாலஜிஸ்ட்டுக்கு எவிடன்ஸ்லாம் கிடச்சிருக்கும்ல, அது வச்சு பார்க்கும்போது சிந்து நாகரிகத்தை வந்து அவங்க 4ஆக டிவைட் பண்ணுறாங்க. ஹரப்பாவுக்கு முற்பட்ட ஆரம்ப ஹரப்பா, முதிர்ந்த ஹரப்பா, பிற்கால ஹரப்பா அப்படின்னு சொல்லி பிரிக்கிறாங்க. அதாவது pre Harappan, early Harappan, mature Harappan, later Harappan அப்படின்னு சொல்லி பிரிக்கிறாங்க. ஸோ இந்த இப்படி பிரிக்கிறத வச்சு பார்க்கும்போது ஹரப்பாவுக்கு முற்பட்ட நாகரிகம் வந்து கிமு 5000த்தில் தோன்றியிருக்கலாம் அப்படின்னு சொல்லி கணிக்கிறாங்க. இந்த காலகட்டத்தில், அதாவது கிமு 5000க்கு முன்னாடி தோன்றியிருக்கும்னு சொன்னாங்களே, அந்த காலகட்டத்தில் இந்தியா முழுக்க பரவலாக காணப்பட்ட இனம் அப்படின்னு பார்த்தோம்னா திராவிட இனத்தை சேர்ந்தவங்க தான். ஸோ இந்த ஆதாரங்கள்லாம் வச்சு பார்க்கும்போது சிந்துவெளி மக்கள் வந்து திராவிட இனத்தை சேர்ந்தவர்கள். இப்போ கிடைச்சிருக்கிற ஆதாரங்கள் வரைக்கும் இது வந்து உறுதிப்படுத்துகிறாங்க. இனிமே ஏதாவது கிடைச்சது அப்படின்னா இது வேறுபடலாம், மாறுபடலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக தமிழ்நாட்டுக்கும் சிந்து நாகரிகத்துக்கும் இடையிலான தொடர்பு பற்றி இந்த பேராகிராஃபில் சொல்லியிருக்காங்க. அதாவது தமிழ்நாட்டுக்கும் சிந்துவெளிக்கும் கற்காலத்திலேருந்து தொடர்பு இருந்தது அப்படிங்கிறத தமிழ்நாட்டில் ஒரு சில இடங்களில் அகழாய்வு நடத்தியிருப்பாங்க இல்லையா, அதில் கிடைச்ச பொருட்கள் மூலமாக உறுதி செய்கிறாங்க. அது எந்தெந்த இடங்கள் அப்படின்னு பார்த்தோன்னா அத்திரப்பாக்கம், ஆதிச்சநல்லூர், அரிக்கமேடு இந்த அகழாய்வு கண்டுபிடிப்புகள் தான் தமிழகத்துக்கும் சிந்துவெளிக்கும் இடையில தொடர்பு இருந்தது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஆதிச்சநல்லூரில் கிடைச்ச எலும்புக்கூடும் சிந்துவெளியில் இருக்கக்கூடிய எலும்புக்கூடுகளும் வந்து ஒரே மக்கள் இனத்தை சேர்ந்ததாக இருக்குது. அதே மாதிரி புதைக்கப்பட்ட தாலிகளுடைய அமைப்பு அப்படின்னு பார்த்தோன்னா ரெண்டு இடங்கள்லையும் வந்து ஒரே மாதிரியான தொழில்நுட்ப முறையில் இருக்குது. பண்டைய தமிழ் மக்கள் பயன்படுத்தின செங்கற்களை பார்த்தோம் அப்படின்னா சிந்துவெளியில் என்ன செங்கற்கள் பயன்படுத்தினாங்களோ, அதாவது அதோட தன்மை, நீளம், அகலம் எல்லாம் ரெண்டு நாகரிகத்துக்கும் பொதுவாக இருக்குது. அதே போல் தான் மட்பாண்டங்களில் இருக்கக்கூடிய அந்த பொறிப்புகள், குறியீடுகளும் ரெண்டு நாகரிகங்களுக்கும் பொதுவாக இருக்குது. சிந்து குறியீட்டு எழுத்துக்களை முழுமையாக படிக்கும்போது தான் இந்த ரெண்டு இன மக்களும் வந்து ஓரின மக்கள் அப்படிங்கிறது பொதுவானது அப்படின்றத உறுதி செய்ய முடியும் அப்படின்றத சொல்லியிருக்காரு. அடுத்ததாக சிந்து நாகரிகம் திராவிட நாகரிகமா அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ சொல் விளக்கம் அப்படிங்கிறதுல திராவிட அப்படிங்கிற வார்த்தை வந்து தமிழ் சொல் கிடையாது. சங்ககால தமிழர்களுக்கு திராவிட அப்படின்ற வார்த்தை வந்து தெரியாத வார்த்தை. ஏன்னா சங்க இலக்கியத்தில் இந்த சொல் இல்லை அப்படின்றத சொல்லியிருக்காரு. திராவிடம் அப்படின்றது சமஸ்கிருத சொல். இருந்தாலும் இந்த சொல் எதுக்கு பயன்படுத்துகிறாங்க? தமிழர்களை குறிக்கிறதுக்காக பயன்படுத்துகிறாங்க. பண்டைய காலத்தில் தமிழ்நாட்டுக்கு யவனர்கள் வணிகத்துக்காக வந்திருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து இந்த நாட்டை, தமிழ்நாட்டை திரமிலிகே அப்படின்னு சொல்லி கூப்பிட்ருக்காங்க. வட இந்தியர்கள் என்ன சொல்ல பயன்படுத்தினாங்க தமிழகத்தை குறிப்பிடணும் அப்படின்னா திராவிடா, திராவிடா இந்த சொற்களை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. ஆதிசங்கரர் வந்து தென்னாட்டை குறிப்பிடுறதுக்கு திராவிட அப்படின்ற சொல்ல வந்து பயன்படுத்தியிருக்காரு. அதே போல் காஞ்சி ஆட்சி செஞ்ச பல்லவ மன்னனான நந்திவர்ம பல்லவன் அவங்க வந்து தமிழக அரசர்களை திராவிட மன்னர்கள் அப்படின்னே குறிப்பிட்டிருக்காரு. விஜயநகர ஆட்சியில் குமார கம்பனருடைய மனைவியான கங்காதேவி வந்து மதுரா விஜயம் அப்படின்ற புக் எழுதியிருப்பாங்க இல்லையா, அதுலேயும் அது வந்து வடமொழி நூல், அதுலேயும் தமிழ்நாட்டை வந்து திராவிட தேசம் அப்படின்னும் தமிழ் மன்னர்களை வந்து திரமிழ ராஜாக்கள் அப்படின்னும் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ தொன்மை காலம் தொட்டு தமிழ் அப்படின்ற சொல்ல வேற்று மொழியினர் வந்து திரமிழா, திராவிடா, திராவிடா இந்த சொற்களில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. தமிழில் இருந்து தான், தமிழ் சொல்லேருந்து தான் திராவிடர் என்ற சொல் வந்து திரிவு சொல்லா வந்ததே தவிர திராவிட அப்படின்ற சொல்லேருந்து தமிழ் வரலை அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க.
அடுத்ததாக மொழியும் இனமும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ராபர்ட் கால்டுவெல் வந்து ஒரு புக் எழுதியிருப்பார், திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம், comparative grammar of Dravidian languages அப்படின்னு சொல்லி. அதில் 3 முக்கிய விஷயங்களை வந்து சொல்லியிருப்பார். ஒன்று, தமிழ் உள்ளிட்ட திராவிட மொழி குடும்பம் அப்படிங்கிறது தனித்தன்மை உடையது, தன்னிகரற்றது. ரெண்டாவது, இது வடமொழி குடும்பத்திலிருந்து முற்றிலும் மாறுபட்டது, வேறுபட்டது. திராவிட மொழிகள், மூணாவது, திராவிட மொழிகள் வடமொழியாகிய சமஸ்கிருதத்தின் துணை இல்லாமலே தனித்து இயங்கக்கூடிய வல்லமை உடையது அப்படின்றத சொல்லியிருப்பார். 3 முக்கியமான விஷயங்கள். திராவிட மொழிகள் ஒரு இனத்தை சார்ந்தது அப்படின்றத உறுதிப்பட கால்டுவெல் வந்து சொல்லியிருப்பார். ஸோ மொழியை இனத்தோடு வந்து இணைத்து பேசக்கூடாது அப்படிங்கிறத நிறைய வந்து எதிர்ப்புலாம் கிளம்பியிருக்கும். அதாவது மொழி ஆய்வுக்கும் இன ஆய்வுக்கும் வந்து முடிச்சு போடக்கூடாது அப்படின்றத நிறைய பேர் வந்து சொல்லியிருப்பாங்க. இருந்தாலும் மொழியை வச்சு இனத்தை வந்து முடிவு செய்யக்கூடாது அப்படின்ற வாதம் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இல்லை. ஏன் அப்படின்னா தமிழ் மொழியோடைய எழுத்து வடிவம், இலக்கண தனித்துவம், இலக்கிய வளம், இந்த மொழி பேசக்கூடிய மக்களுடைய நாகரிக நிலை, இதெல்லாம் அடிப்படையாக வச்சு தான் திராவிட தமிழ் வந்து பண்பட்ட செம்மொழி அப்படின்ற கால்டுவெல்லோட கருத்து மொழியியல் அறிஞர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அடுத்தது திராவிடர்களின் தாயகம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. திராவிடர்கள் வந்து இந்த மண்ணை சேர்ந்தவங்களா இல்லை வெளியிலேருந்து வந்து குடியேறினவங்களா அப்படிங்கிறது நிறைய கருத்துக்கள் வந்து இருக்குது. ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொன்று சொல்லுவாங்க. அதில் நிறைய கருத்துக்கள் இருக்குது. அதில் பார்த்தோம் அப்படின்னா திராவிடர்கள் வந்து வெளியிலேருந்து, குறிப்பாக சுமேரியாவிலேருந்து வந்து தமிழ்நாட்டில் குடியேறினவங்க அப்படின்னு ஒரு சாரார் சொல்கிறாங்க. இன்னொருத்தர் ரெண்டாவது, திராவிடர்கள் வந்து எகிப்துலேருந்து வந்தவங்க. மூணாவது, இவர்கள் நடு ஆசியாவிலேருந்து வந்து குடியேறினவங்களுடைய வழித்தோன்றல்கள். நாலாவது, திராவிடர்கள் நிலநடுக்கடல் பகுதியோடைய கிழக்கு பகுதியிலிருந்து வந்தவங்க. அஞ்சாவது, இவர்கள் திபெத்திலிருந்து வந்தவங்க. திராவிடர்கள் இந்திய தீபகற்பம், ஆப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா, தென்கிழக்கு ஆசியா இந்த நிலப்பகுதிகளை உள்ளடக்கிய லெமூரியா கண்டத்தை பிறப்பிடமாக கொண்டவர்கள். இந்த மாதிரியெல்லாம் நிறைய கருத்துக்கள் இருக்குது. பலுச்சிஸ்தான் பழங்குடியினர் வந்து இன்றைக்கும் ஆதி திராவிட மொழி பேசுகிறதுனால திராவிடர்கள் பலுச்சிஸ்தான்லேருந்து வந்திருக்கணும் அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய ஆய்வு நிலையில் பார்த்தோம் அப்படின்னா தென்னிந்தியா தான் திராவிடர்களுடைய தாயகம். அடுத்ததாக வடக்கும் தெற்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ தென்னாட்டை தாயகமாக கொண்ட திராவிடர்கள் வந்து இந்தியா முழுக்க இருந்திருக்காங்க. அவங்க வந்து கண்டிப்பாக தென்னிந்தியாவில இருந்து தான் போயிருக்கணும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. சிந்து நாகரிகத்தை விரிவாக ஆய்வு செய்தவர் யார்? Sir John Marshall. அவர் வந்து என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா ஹரப்பா, மொகஞ்சதாரோ இந்த 2 நகரங்களும் இந்தியாவோட மற்ற பகுதிகளோடையும் தொடர்பு கொண்டு இருந்தது அப்படின்றத உறுதிப்படுத்தியிருப்பார்.
அடுத்ததாக மார்டிமர் வீலர், சிந்து நாகரிக அந்த தொல்பொருள் அகழாய்வை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனவர். ஸோ விரிவுபடுத்தி அறிவியல் முறைகளையும் தொழில்நுட்ப உத்திகளையும் கையாண்டவர் மார்டிமர் வீலர். அவரும் என்ன சொல்கிறாரு, சிந்து நாகரிகம் அப்படிங்கிறது நன்கு வளர்ச்சி அடைந்த நகர நாகரிகம் அப்படிங்கிறத உறுதி செய்கிறார். சிந்து சமவெளியில இருந்த தங்கம் இருக்கு இல்லையா, அது பார்த்தீங்கன்னா மைசூரோடைய கோலாரில் இருந்த வெள்ளியோடு சேர்த்து உருவாக்கியிருக்காங்க. அதுவும் வந்து உறுதி பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி சிந்துவெளியில் கிடைச்ச அந்த அரிய கற்கள் தமிழ்நாட்டுடைய நீலகிரி மலைகளுக்கு உரியது அப்படிங்கிறதும் தெரிய வந்தது. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது வடமேற்கு சிந்து நாகரிகத்துக்கும் தென்னிந்திய திராவிட நாகரிகத்துக்கும் இடையில தொடர்பு இருந்தது அப்படிங்கிறத உறுதிப்படுத்த முடியுது. ஆரியர்கள் வந்து இந்தியாவுக்கு வரத்துக்கு முன்னாடி ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பாகவே சிந்து சமவெளி நாகரிகம் வந்து இந்தியாவில் உருவாயிடுச்சு. அதாவது ஹரப்பா நாகரிகம் கிமு 5000த்தில் உருவாயிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா. அப்போது ஆரியர்களோட இந்திய வருகைக்கு முன்னாடியே சிந்து நகர நாகரிகம் வந்து அதோட உச்ச நிலையில் இருந்தது. ஆரியர் இந்தியாவுக்கு வந்தப்போ திராவிடர்கள் வந்து சுமேரியா, பாபிலோனியா இந்த மாதிரி நாடுகளோட வர்த்தக தொடர்பில் இருந்திருக்காங்க. அப்போ தான் ஆரியர்கள் இந்தியாவுக்கு வராங்க. கலைநயத்துக்கும் ஆடம்பர வாழ்க்கைக்கும் யார் திராவிடர்கள் வந்து பழக்கப்பட்டிருந்தாங்க. ஆரியர் வந்து திராவிடர்கள் கிட்ட இருந்து தான் இந்த கிராம சமுதாயம், நில வருவாய் முறை, வரி விதிப்பு இதெல்லாம் வந்து கற்றுக்கிறாங்க. சிந்து சமவெளி வேதகால நாகரிகங்களை ஒப்பிட்டு பார்க்கும்போது சிந்து சமவெளி நாகரிகம் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஆரிய நாகரிகம் கிடையாது. அது அதுக்கும் முற்பட்டது, இந்தோ ஆரிய நாகரிகத்தை விட உயர்வானது அப்படின்றது சொல்லியிருக்காங்க. எப்படி ஆரிய நாகரிகத்திலிருந்து முற்றிலும் வேறுபட்டது அப்படின்றத ஒரு சில சிறப்பு கூறுகளுக்கு அப்புறமா முடிவுக்கு வராங்க. அதாவது நன்கு வளர்ந்த நகர நாகரிகம், எழுத்து பொறிக்கப்பட்ட முத்திரைகள், மீனுக்கு கொடுத்த முக்கியத்துவம், விலங்குகள் பறவைகளுடனான தொடர்பு, கலை வண்ணமிக்க களிமண் முத்திரைகள், வெண்கல சிலை, உருவ வழிபாடு, வர்த்தகத்துக்கும் வியாபாரத்துக்கும் கொடுத்த முன்னுரிமை, இவ்வுலக வாழ்வியல், சிந்து சமவெளி மொழி வடிவத்துக்கும் பழந்தமிழ் வடிவத்துக்கும் இடையிலான ஒற்றுமை, வெளிநாடுகளுடன் கொண்டிருந்த அந்த வர்த்தக தொடர்பு, இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது தான் சிந்து நாகரிகம் அப்படிங்கிறது ஆரிய நாகரிகத்தோட முற்றிலும் மாறுபட்டது. சிந்து நாகரிகமும் திராவிட நாகரிகமும் ஒரே மாதிரி இருக்கிறது அப்படின்றத முடிவுக்கு வராங்க. அடுத்ததாக வரலாற்று சிறப்பு. சிந்து நாகரிகத்துக்குன்னு நிறைய வரலாற்று சிறப்புகள் இருக்குது. இன்றைக்கி 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடி சிந்து நாகரிகம் அப்படிங்கிறது இந்திய நாகரிகமாக இருந்திருக்கு. சிந்து நாகரிகத்திலிருந்து தான் இந்திய நாகரிகம் வந்து துவங்குகிறது அப்படின்றது சொல்லியிருக்காங்க. சிந்து நாகரிகம் பார்த்தோம் அப்படின்னா சுமேரியா, பாபிலோனியா, மெசபடோமியா, எகிப்து இந்த மாதிரியான சமகால நாகரிகங்களுக்கு சற்றும் குறைந்ததல்ல. ஸோ சில விஷயங்கள்ல அதை விட மேலானதாக தான் சிந்து நாகரிகம் இருந்திருக்கு அப்படிங்கிறத நிறைய தொல்பொருள் ஆய்வுகள் மூலமாக உணர்த்தப்பட்டிருக்கு. குறிப்பாக ரிக்வேதம் வந்து இந்திய வரலாறு மற்றும் நாகரிகத்தின் துவக்கம் அல்ல அப்படிங்கிறத சிந்து நாகரிகம் ஆய்வுகள் தான் வந்து உறுதி பண்ணியிருக்கு. அடுத்தது அவங்களுடைய வாழ்வியல். ஸோ அவங்க வந்து அதை கலையாகவே பார்த்துருக்காங்க. ஆண்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னா தாடியெல்லாம் வச்சுக்காம க்ளீன் ஷேவ் பண்ணி இருந்திருக்காங்க. பெண்கள் பருத்தி ஆடைகளை தான் அணிஞ்சிருக்காங்க. சிகை அலங்காரம் பண்ணியிருக்காங்க. ஆபரணங்களால் அலங்கரித்திருக்காங்க. ஆண்களுக்கு சமமாக வாழ்ந்திருக்காங்க. ஸோ பெண்களுக்கு சிந்துவெளி நாகரிகத்தில் பெண்களுக்கு மரியாதையும் மதிப்பும் வந்து கொடுக்கப்பட்டிருந்தது. பெண்மை வந்து தெய்வமாகவே அந்த நாகரிகத்தில் வந்து கருதப்பட்டிருந்திருக்கு. சிந்து மக்களுடைய அந்த புறந்தூய்மையும் சரி அகந்தூய்மையும் சரி வியப்புக்குரியதாக இருக்குது அப்படின்ட்டுருக்காங்க. ஸோ அவங்க வந்து குளிப்பதை கடமையாக கருதியிருக்காங்க. ஸோ நகர் சுகாதாரம் அப்படிங்கிறதும் நல்லா பராமரிச்சிருக்காங்க. நவீன வசதிகளோட நகரங்களை வந்து நிர்மாணிக்கிறதுலையும் நிர்வகிக்கிறதுலையும் சிந்து மக்களுக்கு வந்து இணையானவர்கள் யாரும் இல்லை. அதே போல் எஜுகேஷனுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. அவங்களோட முத்திரைகளில் இருக்கக்கூடிய அந்த எழுத்துக்களை முழுமையாக படித்தாதான் அது உறுதியாகும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. சிந்து சமுதாய மக்களுக்கு வந்து அந்த ஜாதி வேறுபாடெல்லாம் தெரியல. ஸோ அவங்க செய்யக்கூடிய தொழில் அடிப்படையில் வேறுபாடு இருந்தது, ஆனால் பிறப்பின் அடிப்படையில் வேறுபாடு இருந்ததில்ல, அப்படி பிரிக்கப்படவும் இல்லை அப்படின்றத சொல்லியிருக்காங்க. சிந்து மக்கள் வந்து தென்னாட்டோட, குறிப்பாக வந்து தமிழ்நாட்டோடைய நெருங்கிய தொடர்பு கொண்டிருந்தவங்களாக இருக்காங்க. அடுத்தது சரிவும் அழிவும்னு கொடுத்துருக்காங்க. ரெண்டு காரணங்கள் வந்து சொல்கிறாங்க. ஸோ நிறைய கருத்துக்கள் வந்து இருக்குது. இருந்தாலும் அந்த கருத்துக்கள்லாம் வகைப்படுத்தி ஒரு முடிவுக்கு வரணும் அப்படின்னா ரெண்டு, அதாவது சிந்து நாகரிகத்தோடைய சரிவுக்கும் வீழ்ச்சிக்கும் ரெண்டு முக்கியமான காரணங்கள் வந்து சொல்கிறாங்க. இயற்கை பேரழிவு, இன்னொன்று வந்து படையெடுப்பு. இதில் இயற்கை பேரழிவு அப்படின்னு எடுத்துட்டோம்னா சிந்து மக்களுடைய வாழ்வியலே நதிக்கரையில் தான் இருந்திருக்கும். நதிக்கரையை தான் அவங்க விவசாயத்துக்கு பயன்படுத்திக்கிட்டாங்க, படகு போக்குவரத்துக்கு பயன்படுத்திட்டாங்க. ஆனாலும் வெள்ளப்பெருக்க சமாளிக்க முடியாத நிலையில் இருந்திருக்கலாம். அதே இயற்கை பேரழிவில் ரெண்டாவதாக பார்த்தோம்னா நிலநடுக்கம் வந்து ஒரு காரணமாக இருந்திருக்கு. மூணாவது பார்த்தோம் அப்படின்னா மிருகங்களுடைய தாக்குதல் இருந்திருக்கலாம். இது எல்லாத்தையும் விட படையெடுப்பு தான் சிந்து நாகரிகம் வந்து வீழ்ச்சி அடையிறதுக்கு முக்கிய காரணமாக இருந்திருக்கு. ஸோ ஆரியர்களுடைய இந்தியா படையெடுப்பு தான் சிந்து நாகரிகம் அழிஞ்சு போகிறதுக்கு முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அப்படி படையெடுத்தவங்க தான் அந்த நகரங்கள்லாம் அழிச்சிட்டு மேய்ச்சல் நிலங்களாக மாற்றிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்கள வந்து நிறம், உருவம் இதெல்லாம் வச்சு அடையாளமாக வச்சுருந்துருக்காங்க. மக்களை வந்து தாசர்கள், அடிமைகளாகவும், தஸ்யூக்களாக திருடர்களாகவும், நிஷாதர்களாக வேடர்களாகவும், அனாஷ்களாக குட்டை மூக்குடையவர்களாக நினச்சிட்டு அவங்களெல்லாம் கொன்றிருக்காங்க. யார்? ஆரியர்களுடைய படையெடுப்பில் இதெல்லாம் நடந்திருக்கு. சிந்து நாகரிகத்தோட அழிவை பற்றி மார்டிமர் வீலர் ஆராய்ச்சி பண்ணியிருப்பார் இல்லையா? அவருடைய சான்றுகளின் அடிப்படையில் அவர் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா சிந்து நாகரிகம் அப்படிங்கிறது ஆரிய படையெடுப்பால் தான் அழிஞ்சது அப்படின்ற முடிவுக்கு வந்திருப்பார்.
இதே போல் will Durant அப்படின்றவர் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, ஆரியர் திராவிடர் மீது அடைமழையென பொழிந்து அழித்து விட்டனர் அப்படின்றத சொல்லியிருப்பார். இயற்கை பேரழிவும் ஆரியர் படையெடுப்பும் தான் சிந்து நாகரிகம் அழியறதுக்கு முக்கிய காரணமாக இருந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த சிந்து சமவெளி நாகரிகம் முடியுது. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.